எல்லாம் அவன் துணை. ஹாரகர் ஜோதிடம் அரியலூர் திருஞான சம்பந்த ஜோதிடர். விபூதி குங்குமம் வைக்கின்றேன். விபூதி குங்குமம். ஓ நம சிவாயம் நம சிவாய நம. எல்லாம் அவன் துணை. சர்வசக்திக்கு வணக்கம். எல்லாம் கடவுள் துணைதான். நாம் எந்த துணையை கும்பிட்டாலும் சொல்லி கொண்டு இருந்தாலும் அந்த எல்லாம் கடவுள் துணை, சர்வசக்தியே துணை. ஓ நம சிவாயம். ஓம் சிவாய நம. ஹாரகர் ஜோதிடம் அரியலூர் திருஞான ஜோதிடர். இந்த எண்கணிதம் வார்த்தை அடிப்படையில் சொல்லி கொண்டு வருகின்றேன். தமிழுக்கு வந்து இது புதுமைதான், நான் சுயமாக உருவாக்கப்பட்டது. இந்த எண்கணிதத்தை நான் என்னுடைய ஹாரகர் ஜோதிடம் அரியலூர் சேனல் மூலமாக நான் பேசப்பட்டு வருகின்றேன். இது வந்து தனிப்பட்ட முறை நான் உருவாக்கப்பட்டது. ஆனால் ஜாதக பலன் என்பது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையில் தான் சொல்லப்பட்டு வருகிறது. அதைத்தான் விரிவுபடுத்தி யோக பலன்களை, யோக பாவ பலன்களை சொல்லப்பட்டு வருகிறது. அதாவது படி படி என்ற வார்த்தைக்கு ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய இது ஒம்பது ஆறு இதெல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. படி என்றால் குணம். படி படிக்கு வந்து படி என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஆறாம் இடம். அடுத்ததாக ஆவா. ஆவா என்ற வார்த்தைக்கு ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய இடம் எட்டு மூணு இலா கூட்டாக்க பதினொன்று. அதோடைய விதி என்பது பதினொன்று ரெண்டு. அப்போ ஆவா என்ற வார்த்தைக்கு விதி எண் ரெண்டு. அப்போ ஆவா என்றால் ஐயோ என்று அர்த்தமாகிறது. பொடி பொடி என்றால் விபூதி, திருநீறு என்று அர்த்தமாகிறது. பொடி என்றால் அதான் விபூதி, திருநீறு, நீரு என்ற அர்த்தம். அப்போ பொடிக்கு வந்து எட்டு ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய இடம் ஏ ரெண்டு ஆறு இலா கூட்டாக எட்டு. அப்போது பொடி என்ற ஒரு வார்த்தை எட்டாம் இடத்து எட்டாம் இடத்துக்கு வருகிறது. அடுத்தது அந்த அழுக்கு. அழுக்குக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கணிதம் ஒன்று எட்டு ஏழு மூணு இதெல்லாம் கூட்டினாக்கா பத்தொம்போது. ஒன்று ஏழு எட்டு ஒன்று எட்டு ஏழு மூணு இதெல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ அழுக்கு, அழுக்கு என்பது மலம்.
மலம் என்பது அழுக்கு தான். ஆனாலும் வந்து அழுக்கு என்பது என்ற வார்த்தைக்கு வந்து ஒன்றாம் இடம். பாவக்கிரகங்கள் லக்னத்தில் அமர்ந்து விட்டால் அது அழுக்கு. அந்த அந்த லக்னாதிபதியே மறைவிட ஸ்தானத்தில் இருந்தால் அழுக்கு, அழுக்கு கிரகங்கள் தான் வேலை செய்யும். அதனால் வந்து ஜாதக பலன்போது ஒரு வார்த்தை அடிப்படையிலே ஆண்டோர்கள் ஜோதிட பலனாக சொல்லப்பட்டு உள்ளார்கள். ஆனால் அடுத்து அந்த பொருள், பொருளுக்கு மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணிடம் ரெண்டு அஞ்சு நாலு எல்லாம் கூட்டாக்கா பதினொன்று. அதனுடைய விதி என்பது ரெண்டு. அப்போ பொருள், பொருள் என்றால் அருட்செல்வம், பொருட்செல்வம் என்று சொல்கிறோம், அதுதான். அதனால் பொருள் என்றால் அருட்செல்வம். அடுத்ததாக வந்து விதி, விதி என்ற எழுத்துக்கு வந்து ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண்களிலும் ஆறு எட்டு எல்லாம் கூட்டாக பதினாலு. அதனுடைய விதி என்பது ஐந்து. அப்போ விதி என்ற ஒரு வார்த்தைக்கு ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்தில் சென்று தான் நாம் எல்லாமே கற்றுக்கொண்டு வருகிறோம். ஐந்தாம் நாம் மூளையை நினைக்க கிடையாது, நம்மளுடைய வந்து சாணத்தை தான் நினைக்கின்றோம். மூளையை நினைக்கும் போது அந்த ஐந்தாம் இடத்துல தான் அது போய் நினைக்கிறது. அதனால் வந்து விதி என்ற ஒரு வார்த்தை ஐந்தாம் இடம். அடுத்தது வந்து ஆழி. ஆழிக்கு ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண்ணிடம் எட்டு ஏழு எல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதனுடைய விதி என்பது ஆறு. அப்போ ஆழி, ஆழி என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஆறு. ஆழி என்ற கடல், கடல். அடுத்ததாக வந்து அம்பரம். அம்பரம் என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்களிடம் ஒன்று ஏழு ஒம்பது மூணு ஏழு எல்லாம் கூட்டா இருபத்தி ஏழு. அதனுடைய விதி என்பது ஒம்பது. அம்பரம், அம்பரம் என்றால் ஆடை, ஆடை அணிகலன், அதான் அம்பரம். நம்ம ஆடை, துணி, சட்டை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வார்த்தை தான் அம்பரம். அம்பரம் என்றால் ஆடை, ஆடை அணிகலன். அம்பரம் என்ற வார்த்தைக்கு விதியின் ஒம்பது. அடுத்ததாக வந்து சங்கரன். சங்கரனுக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்களிடம் மூணு எட்டு ஒன்று மூணு ஆறு ரெண்டு ரெண்டு ஒன்று. இல்லை, சங்கரனுக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிடம் மூணு எட்டு ஒன்று மூணு ஆறு எல்லாம் கூட்டம் இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது மூணு. அப்போ சங்கரன் என்றால் என்ன? சங்கரன் மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்தில் தான் சங்கரன் இருந்துட்டு நமக்கு திருவருள் செய்கிறார். சங்கரங்கிறது சுகம் கொடுப்பவன், சுகம் கொடுப்பவன், திருவருள் கொடுப்பவன், நன்மைகள் செய்பவன், அதான் சங்கரன். சங்கரன் என்ற வார்த்தைக்கு வந்து விதியின் மூன்று. சங்கரன் வந்து சுகம் கொடுப்பவன். ஆழ்வார். அடுத்தது வந்து ஆழ்வார். ஆழ்வார் என்ற வார்த்தைக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்களிடம் எட்டு நாலு மூணு ஒம்பது எல்லாம் கூட இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போ ஆழ்வார் என்ற வார்த்தைக்கு விதியின் ஆறு. ஆழ்வார் என்றால் பாதுகாப்பார் என்ற அர்த்தமாகிறது. ஏமாந்து, ஏமாந்து என்ற வார்த்தைக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய இது ரெண்டு எட்டு அஞ்சு ஒம்பது எல்லாம் கூட்டா இரு இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. ஏமாந்து என்ற ஒரு வார்த்தை வந்து விதியின் ஆறு. ஏமாந்து என்றால் ஆசைப்படுதல். அவன் ஏமாறுறான் அப்படின்னாக்கா அவன் ஆசைப்படுறான் என்ற அர்த்தமாகிறது.
முருடு. அடுத்த முருடுக்கு வந்து மூன்று எழுத்து. இந்த அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணம் மூணு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போ முருடு என்ற வார்த்தைக்கு விதியின் ஆறு. முருடு என்ற கட்டை தான். ரெண்டாவது வந்து உடம்புல வந்து ஏதாவது புண்ணாக இருந்து அதை மீண்டும் ஆறு எங்கும்போது அது முருடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்கு போவாங்க. என்னடா மு உடம்புல வந்து முருடு கட்டியிருக்கு, முருடாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் அது கட்டை போல், அதான் முருடு என்ற கட்டை. ஆனால் ஜாதக பலன் என்பது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையில் நடந்து கொண்டு இருக்கின்றது. க கொக்கு, கொக்குக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணில் மூணு ஏழு மூணு அதெல்லாம் கூட்டாக பதிமூணு. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ கொக்கு, கொக்கு வந்து நாலாம் இடம். கொக்கு வந்து எப்போதுமே வந்து கிளைகளை பிடிக்காது. அதுக்கு மேலே உச்சி கிளையில தான், உச்சி கிளையில போய் உட்காந்தாதான் அது திருப்தியாக இருக்கும். அதனால் வந்து கொக்குக்கு வந்து எவ்வளோ தான் கிளைகள் இருந்தாலும், பெரிய பெரிய கிளைகள் இருந்தாலும் கொக்குக்கு வந்து கிளைகள் பிடிக்காது. அந்த உச்சி கிளையில் போய்ட்டு தான் உட்காரும். ஆனால் கொக்கு, அதாவது கொக்கோட விதி நாலு. நாலாம் இடம் வந்து உச்சியில் போய் நிற்கிது. அடுத்ததாக நத்தை. நத்தைக்கு மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எட்டு நாலு ரெண்டு ஆ இதெல்லாம் கூட்டா பதினாலு. அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ நத்தை, நத்தை வந்து ஐந்தாம் இடம். நத்தை வந்து அஞ்சாம் இடத்துல போய் தான் அது உற்பத்தியாகி வெளியாகி வருகிறது. அதான் நத்தை. நத்தை வந்து ஐந்தாம் இடம். அடுத்தது வந்து கிரிக்கெட்டு. கிரிக்கெட்டுக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எழுத்து ரெண்டு நாலு ஏழு நீ நாலு ரெண்டு எல்லாம் கூட்டா பத்தொம்போது. அதோடைய விதி இன்னும் ஒன்று. அப்போ கிரிக்கெட்டு வந்து ஒன்றாம் இடம். அடுத்ததாக வந்து அடப்பு. அடப்பு என்ற வார்த்தைக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எழுத்து ஒன்று அஞ்சு ஆறு ரெண்டு எல்லாம் கூட்டாக பதினாலு. அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ அடப்பு, அடப்பு என்கிற வார்த்தை வேலிதான். இப்போ ரத்தத்தில் கூட அடப்பு என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு வந்து ரத்த அடப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தாண்ட ஆடு மாடு வராததுக்கு அடப்படைக்கிறோம். இந்தாண்ட வந்து சாப்பிடும்போது எல்லாமே சரியாக சாப்பிட்டு இருந்தாங்க ரத்த அடப்பு இருக்காது. அதான் ஐந்தாம் இடம். அதனால் வந்து அடப்பு என்ற வார்த்தை நிறையா வார்த்தைகள் இருக்குது. இருந்தாலும் அடப்பு என்ற வார்த்தைக்கு விதியின் ஐந்தாம் இடம். வளமுடன் என்ற ஒரு வார்த்தைக்கு ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய என்ன அஞ்சு ஏழு மூணு அஞ்சு ஆறு எல்லாம் கூட்டம் இருபத்தி ஆறு. அதோடைய விதி என்கிறது எட்டு. வளமுடன் என்ற வார்த்தை எட்டாம் இடம். எட்டாம் இடம் தான் வளத்த வளமுடன் என்ற வார்த்தையை குறிக்கின்றது. அடுத்ததாக வந்து மற்றொரு, மற்றொரு என்ற ஒரு வார்த்தைக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய என்ற ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு எல்லாம் கூட்டாக பன்னெண்டு. அதோடைய விதி என்பது மூன்று. மற்றொரு அது சொல்கிறாரா, அதான் மற்றொரு இன்னொரு பொருள் அப்படி என்று சொல்லப்படுகிற வார்த்தைகள். ஆனால் மற்றொரு என்ற வார்த்தைக்கு விதி எண் மூன்று.
அடுத்ததாக வந்து கள்ளம். கள்ளம் என்ற ஒரு வார்த்தைக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கணிதம் ஒன்று நாலு ஏழு ஏழு எல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ கள்ளம், கள்ளம் என்ற வார்த்தைக்கு விதியின் ஒன்றாம் இடம். லக்கணத்தில் பாவக்கிரகங்கள் அந்த லக்கணாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் இருந்து விட்டாலும் கள்ளம் கபடமாக இருப்பார்கள். இதான். அதனால் அடுத்து அந்த கவனம். கவனம் என்ற ஒரு வார்த்தைக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் இது ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழு எல்லாம் கூட இருபத்தி ரெண்டு. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ கவனம், கவனம் என்ற ஒரு வார்த்தைக்கு நாலாம் இடம். அடுத்தது வந்து பிடிவாதம். பிடிவாதத்துக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்கு வந்து ஒன்று ஆறு மூணு ஏழு ஏழு எல்லாம் கூட்டம் இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. பிடிவாதம் என்ற வார்த்தைக்கு விதியின் ஆறு. பிடிவாதம் ஒரு ஆறாம் இடம் வந்து ஆறாம் இடத்துல வந்து நிறைய கிரகங்கள் இருந்து விட்டால் பிடிவாதமாக அந்த ஆறாம் இடம் வந்து அவர்களை வாழ வைத்து கொண்டு இருக்கும். கோடி கோடியாக கொடுக்காவிட்டாலும் ஓரளவு அவங்களுக்கு வந்து அவங்கள பொறுத்தளவு படி அளந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பிடிவாதம், பிடிவாதங்கிறது ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடம் வந்து ஆறாம் இடத்துல வந்து நாலு கிரகம் மூணு கிரகம் எல்லாம் இருக்க வேண்டிய கிரகங்கள் இருந்துட்டாக்கா பிடிவாதமாக அவரை வாழ வைக்கும். ஆனால் பிடிவாதம்ங்கிறது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல கொடுத்தா பிடிவாதம். சில பிடிவாதக்காரங்களும் இருக்காங்க, கொடுத்தா தான் போவாங்க, அப்படிலாம் இருக்குது. ஆனால் பிடிவாதம் என்ற வார்த்தைக்கு விதியின் ஆறு. அடுத்தது பிரதிவாதம். பிரதிவாதத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்ணும் ஒன்று மூணு எட்டு மூணு ஏழு ஏழு எல்லாம் கூட்டம் இருபத்தி ஒம்பது. அது விதி என்பது ரெண்டு. அப்போ பிரதிவாதம் என்ற வார்த்தைக்கு விதி எண் ரெண்டு. ஆனாலும் வந்து ஜாதக பலங்கிறது பன்னிரெண்டு சாணத்துக்கும் ஒம்பது கிரகத்துக்கும் இருபத்தி நட்சத்திரத்துக்கும் நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். நான் உருவாக்கப்பட்ட தமிழ் ஜோதிட பிரகாரம் இது அனைத்துமே உண்மை. ஆனாலும் வந்து நான் என்னுடைய யூடியூப் ஹாரகர் ஜோதிடம் யூடியூப் சேனலும் பே ஹாரகர் ஜோதிடம் அரியலூர் ஃபேஸ்புக் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம். ஆனாலும் வந்து நான் சாதாரண மனிதன், நான் பெரிய கோடீஸ்வரன்லாம் இல்லை. ஆனால் ஜாதக பலங்கிறது ஒரு வார்த்தை அடிப்படையிலே உருவாக்கி நான் வந்து என்னுடைய சேனல் மூலம் சொல்லி கொண்டு வருகின்றேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.